காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரான் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதி ஊர்வலம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அஞ்சலி. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்பட 9 பேரின் இறுதி சடங்கு தலைநகர் தெஹ்ரானில் நேற்று நடந்தது. தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டிருந்த உடல்களுக்கு ஈரானின் உச்ச அதிகாரம் படைத்த மூத்த மத தலைவர் அயத்துல்லா அலி கமேனி மத சடங்குகளை செய்தார். ஈராக், பாகிஸ்தான், கத்தார், துருக்கி, எகிப்து, துனிசியா, குவைத், ரஷ்யா, சீனா, ஆர்மேனியா மற்றும் அசர்பைஜான் ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் உட்பட 40க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரமுகர்கள் தெஹ்ரானில் நடைபெறும் நினைவேந்தல் விழாவில் பங்கேற்பார்கள் என்று அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் ஜூலையில் பொதுத் தேர்தல், ரிஷி சுனக் அறிவிப்பு. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். 44 வயதான ரிஷி சுனக் பிரதமராக முதல் முறையாக வாக்காளர்களை எதிர்கொள்ளப் போகின்ற தேர்தல் இதுவாகும். ரஷ்ய சுற்றுலா பயணிகளின் நுழைவை தடுக்கும் நேட்டோ நாடு. உக்ரைனில் நடந்து வரும் போர் காரணமாக ரஷ்ய சுற்றுலா பயணிகளுக்கான அணுகலை நோர்வே மேலும் கட்டுப்படுத்தும், கிட்டத்தட்ட அனைத்து நுழைவுகளையும் தடுக்கும் என்று நோர்டிக் நாட்டின் நீதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு போருக்கு எதிர்வினையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் எமிலி எங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் செல்லப்பிள்ளைக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள ஜெர்மன், இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய போவதாக மிரட்டல். இஸ்ரேலிய பிரதமர் நாட்டுக்குள் நுழைந்தால் கைது செய்யப்படுவார் என ஜெர்மன் எச்சரித்துள்ளது. காசா மீது தீவிர போரை முன்னெடுத்து வரும் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக போர்க்குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிடியாணை நடைமுறையில் உள்ள நிலையில் தமது நாட்டுக்குள் நுழைந்தால் நெதன்யாகு கைது செய்யப்படுவார் என ஜெர்மன் அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையான இஸ்ரேலுக்கு எதிராக மேற்குலக நாடுகள் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பால்டிக் கடல் எல்லையை மாற்றுவதற்கான வரைவு திட்டத்தை நீக்கிய ரஷ்யா. கிழக்கு பால்டிக் கடலில் ரஷ்யாவின் கடல் எல்லையை திருத்துவதற்கான ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் முன்மொழிவு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருந்து நீக்கப்பட்டது. பின்லாந்து, ஸ்வீடன், லிதுவேனியா மற்றும் எஸ்டோனியா போன்ற நேட்டோ உறுப்பினர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்திய பின்னர் இது நடந்துள்ளது. மேலும் வரைவு நீக்கப்பட்டது என ஒரு செய்தி வெறுமனே வெளியிடப்பட்டுள்ளது. கருத்துக்கான கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சகம் பதிலளிக்கவில்லை.
வைல்டர்ஸ் ஜூன் இறுதிக்குள் டச்சு அரசாங்கம் நிறுவப்படும் என அறிவிப்பு. டச்சு தீவிர வலதுசாரி தலைவர் கிரீட் வில்டர்ஸ் புதிய வலதுசாரி அரசாங்கம் ஜூன் மாத இறுதிக்குள் செயல்படும் என்று தான் எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் பிரதமர் இன்னும் தெரிவு செய்யப்படவில்லை. வைல்டர்ஸின் தேசியவாத PVV கட்சி நவம்பரில் நடந்த தேர்தல்களில் வெற்றியை பெற்றது. கடந்த வாரம் கிட்டத்தட்ட 6 மாத பதட்டமான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அது மற்ற 3 பழமைவாத கட்சிகளுடன் ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. ஈஃபில் கோபுரத்தின் நுழைவு கட்டணம் அதிகரிப்பு. ஈஃபில் கோபுரத்தின் நுழைவு கட்டணம் மீண்டும் அதிகரிக்கப்பட உள்ளது. கடந்த 2 வருடங்களில் எதிர்பார்த்த வருவாய் ஈட்டப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டு இந்த கட்டண அதிகரிப்பு கொண்டுவரப்பட உள்ளது. அதன்படி தற்போது 29.40 யூரோக்களாக இருக்கும் கட்டணம் 35.30 யூரோக்களாக அதிகரிக்கப்பட உள்ளது. ஈஃபில் கோபுரத்தின் அனைத்து பிரிவு கட்டணங்களும் அதிகரிப்புக்கு உள்ளாகுகின்றது. ஜூன் 17ஆம் தேதி இந்த கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளதாக ஈஃபில் கோபுர நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜெர்மனியில் மின்னல் தாக்கி 10 பேர் மருத்துவமனையில் அனுமதி. ஜெர்மனியின் டிரெஸ்டன் நகரில் இடியுடன் பலத்த மழை பெய்யும் போது எல்பே என்னும் நதியின் அருகில் சிலர் நின்று கொண்டிருந்த நிலையில் 10 பேர் மின்னல் தாக்கி காயமடைந்துள்ளனர். அவர்களில் 7 ஆண்கள் 3 பெண்கள் என மொத்தம் 10 பேர் காயமடைந்துள்ளார்கள். மின்னல் தாக்கியதை தொடர்ந்து அவர்களில் 2 பேருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. அவசர உதவி குழுவினர் அவர்களுக்கு உயிர்காக்கும் முதலுதவி சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்றியுள்ளனர். ரயனயர் விமானத்திலிருந்து திடீரென வெளியேற்றப்பட்ட 5 பயணிகள். இங்கிலாந்திலிருந்து ஸ்பெயின் செல்லும் ரயனயர் விமானத்தில் 5 சுற்றுலா பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமானத்தில் தகாத மற்றும் இடையூறு விளைவிக்கும் நடத்தை காரணமாக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 3 ஆண்களும் 2 பெண் பயணிகளும் மற்ற சக பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியுள்ளனர்.